நாற்பத்தொன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லதை தவிர எதுவுமே செய்யல திமுக காரன். ஆனா பாவங்களும் பழிகளும் சுமக்கிறோம் நம்ம. ஒண்ணுமே இல்லாம இல்லாததுக்கு சர்க்காரியா ஊழல் ஊழல் சொல்லி ரொம்ப காலம் உருட்டுனாங்க. அதுக்கு முன்னால மஞ்சப்பைய எடுத்துட்டு வந்தாரு, ரயில் ஏறி திருட்டு ரயில் ஏறி வந்து சென்னைக்கு வந்தாருன்னு கொஞ்ச காலம் உருட்டுனாங்க. கூண்டோடு இலங்கை தமிழர்கள் கொன்று குவிச்சதுக்கு திமுக தான் காரணம்னு உருட்டுனாங்க. இப்பவும் பாருங்க, கரூர்ல அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு திமுக தான் காரணங்கிறான். இறந்த உடனே உடனே கிளம்ப முடியும், உடனே இதுக்கு போக முடியும், உடனே துபாயில இருந்து வர முடியும், உடனே இவர் வந்து செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியும், உடனே எப்படி மகேஷ் வழியா வர முடியும்? தாண்டா திமுக. இன்ன வரைக்கும் இந்திய அளவுல நம்மள பாராட்டுறான் அப்படின்னா அந்த திட்டமிடல் தாண்டா, அதுதாண்டா திமுக, அதாண்டா திமுக அரசு. தூத்துக்குடியில செத்து போனாங்களே பதிமூணு பேர் செத்து போகும்போது அடுத்த நாள் தான் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க சொல்ற கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. அது மாதிரி செய்ய சொல்றீங்களா? மணிப்பூர்ல கலவரம் நடந்தது, அது நடந்தது, அதுக்கு அடுத்த நாள் தான் ரிப்ளை கொடுத்தாங்க. கும்பகோணம் மகாமத்துல குளிக்க போறேன்னு ஜெயலலிதா கொடுத்தது அடுத்த நாள் தான் ரியாக்ஷன். உடனே இமிடியேட்டா அதுக்கு அவன் தான். அதான்டா அரசு, அது மக்களின் அரசு அதான்டா.